அனைவருக்கும் வணக்கம். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். சுற்றுப்புறம் சுகாதாரமாய் நாம் இருக்க வேண்டும். தன் சுத்தம் அவசியம் தமிழ்நாட்டிற்கு. நோய் இல்லாமல் வாழ்வதற்கு சிறந்த வழி இயற்கை உணவாகிய நுங்கு, பதநீர், பனங்கற்கண்டு மற்றும் பதநீர் போன்ற இயற்கை உணவுகளை எடுத்து சாப்பிடுவோம். இன்று நம்முடைய தமிழக மக்களுக்கு ஒரு பதிவை பதிவு செய்ய இருக்கிறோம். என்னவென்று சொன்னால், வங்கிகளில் தனிநபர் கடன் வாங்கி கொண்டு மக்கள் வங்கிக்கு உரிய நேரத்தில் அந்த பணங்களை வந்து கடன் தொகையை திரும்ப கட்டாமல் இழுத்தடித்து வருகிறார்கள். அதனால் வந்து மற்ற நபர்களுக்கு கடன் வழங்குவதற்கு வங்கி மேலாளர்கள் மறுத்து வருகிறார்கள். ஆகவே தனிநபர் கடன் பெற்றவர்கள், குறிப்பாக தாட்கோ திட்டத்தின் கீழ் அரசு மானியத்துடன் கூடிய கடன் பெற்றவர்கள் அந்த வாங்கிய கடனை சரியாக கட்டாததனால் மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடுகிறது. இதை மனதில் வைத்துக்கொண்டு அனைத்து அனைவரும் வாங்கிய கடனை முறையாக நாம் வங்கியில் செலுத்துவோம் என்று சொன்னால் மற்ற இளைஞர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு உதவியாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் பதிவை பதிவு செய்கிறோம். அதே போன்று பாரத பிரதமர் சுய வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் கடன் பெற்றவர்களும் வங்கியில் தனிநபர் கடன் பெற்றவர்கள், அரசு மானியத்துடன் கூடிய கடனை பெற்றவர்கள் கட்ட தவறி வருகிறார்கள். எந்த ஒரு வங்கிக்கு சென்றாலும் தனிநபர் கடன் என்று கேட்க கேட்க சென்றால் அவர்கள் உடனடியாக இந்த கிராமத்திலிருந்து பத்து நபர்கள் இன்னும் கடன் சரியாக கட்டவில்லை, நாங்கள் எப்படி உங்களுக்கு தருவது என்று சொல்லி வருகிறார்கள். ஆகவே மக்கள் அனைவரும் இந்த பதிவை பார்த்தவுடன் தயவு செய்து உங்களுடைய கடன் தொகையை போய் கட்டுங்கள். இது வந்து விழிப்புணர்வுக்காக நாங்கள் இந்த பதிவை பதிவு செய்கிறோம். அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வு வீடு பை வீடாக போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பதிவுகளை பதிவு செய்கிறோம். ஆகவே மக்களாகிய தமிழ் மக் நம்மளுடைய நாட்டு மக்களாகிய அனைவரும் வாங்கிய கடனை திரும்ப செலுத்தினால் மற்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாய் இருப்போம் என்று தமிழ்நாடு பனை தொழிலாளர் நலவாரியத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.